Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது chettinad cotton sarees.
எழுதி முடிச்சுட்டு பாஸ் பண்ணிட்டேன்.
Chettinad cotton saree ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட ரீஸ்டாக் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க சம்மருக்காக. ஆல்ரெடி வாயில் புடவை போட்டுட்டோம். இது வந்து mul mul pathikkum போட்டாச்சு. இப்போ செட்டிநாடு கலெக்ஷ கலெக்ஷன்ஸ் ஓரளவு எல்லா டிசைன்லேயும் ஒரு ஒரு பீஸ் மட்டும் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
ம் ஆரம்பிச்சிட்டேன்.
பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள்.
ஆ.
ஜரி பெருசாக வேணும் அப்படின்றவங்க அந்த மாதிரி டிசைன் சூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், மாங்காய் டிசைன் போட்டது. ரெண்டு சைடுமே பார்டர் வரும். கீழே வந்து கொஞ்சம் பெரிய ஜரியும் டாப்பில் வந்து கொஞ்சம் சின்ன ஜரியும் வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
அம்மா ஒன்றுமே டிசைன்லாம் இருக்காது இப்போ.
கிளாத் வைஸ் பார்க்கும்பொழுது எல்லாமே கவுண்ட் வந்து சேம் கவுண்ட் தான் உங்களுக்கு வரும்.
அம்மா.
ஏன்னா எயிட்டி ஹண்ட்ரட் எல்லாமே கவுண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ரெண்டுமே கலந்து தான் நான் இப்போ காமிச்சிருக்கேன். நான் வந்து கேட்லாக் சென்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கு எந்த கவுண்ட் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே பல்லு வந்து இந்த மாதிரி தான் வரும். எல்லா செட்டிநாடு காட்டன்லேயும் லைன் போட்டு தான் உங்களுக்கு பல்லு இருக்கும். வேறு எந்த டிசைன்ஸுமே வராது. பட் பார்டர் வந்து கொஞ்சம் வேரி ஆகும். கீழே வந்து இது பெருசாக இருக்கும், டாப்பில் வந்து குட்டியாக வந்திருக்கும். இதில் வந்து கலர்ஸ் அவைலபிள் இருக்கிறது. இப்போக்கி ஹேண்ட் ஸ்டாக் இருக்கிறத மட்டும் போடுறேன். பட் கேட் கேட்லாக் வந்து இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் நான் காமிச்சிட்டு இருந்தால் வீடியோ ரொம்ப லெங்க்த்தாக போகும். நிறைய பேர் கேட்லாக் தான் கேட்குறீங்க. கேட்லாக் வந்து இந்த பீசஸ் காமிச்சிட்டு வீடியோ எண்டில் வந்து நான் போடுவேன். உங்களுக்கு சப்போஸ் ப்ளவுஸ் எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி நாங்களே மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எது வேணுமோ அதை சொல்லும்பொழுது நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புவேன். அதில் நீங்கள் எது வேணுங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த டிசைன் வேணும், இந்த கலர் வேணும், இல்லை ப்ளைன் ப்ளவுஸ் வேணும்னாலும் இருக்குது. எது வேணுமோ அதை நாங்கள் உங்களுக்கு மேட்ச் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். ஃபால்ஸ் லைனிங் எல்லாமே வச்சுருக்கோம். எல்லாமே செட்டாக போட்டு விடுங்க அப்படின்னாலும் நான் செட்டாக உங்களுக்கு அனுப்பிவிட்ருவோம். ஏன்னா ஸ்டிச் பண்ண வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன். ஸோ ஸ்டிச் பண்ணியும் அனுப்பிட்டுருக்கோம். உங்களோட சைஸ் சொல்லிட்டிங்கன்னா அதுவும் பண்ணிவிடுவோம். இது வந்து தாழம்பூ டிசைனு, அதுக்கப்புறம் மாங்காய் டிசைன்லேயே கொஞ்சம் பெரிய பார்டர் இந்த மாதிரி வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக டிசைன்ஸ் பாருங்கள். பார்க்கும்பொழுதே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பார்டர்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். ஏன்னா இதில் வந்து ஃபுல்லுமே ஜரி கிடையாது, அங்கங்கே டாட் வச்சு ரொம்ப அழகாக இருக்கும். இது போத் சைட்ஸ் வந்து சேமாக இருக்கும். பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் டாப் பாட்டம் ரெண்டுமே வந்து ஒரே சைஸில் ஒரே மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி வந்து செட்டிநாடு காட்டனில் பார்டர் வந்து ஜரி தான் கொஞ்சம் அதோட ஹைலைட்டு. இதில் பாருங்கள், பல்லு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு லைன் போட்டே வந்திருக்கும். பல்லு பாடி ஃபுல்லுமே வந்து ப்ளைனாக தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்து டிசைன் வச்சு வர்றது ரொம்ப ரேரு. சம்டைம்ஸ் வரும். அது நானும் கேட்லாக் போட்டிருக்கேன், வீடியோவும் போட்டிருக்கேன். இது பாருங்கள், இதில் இருக்கிற கலர்ஸு எல்லாமே செம்மையான கலர்ஸ் காம்பினேஷன்ஸ். வந்து கலர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது தாழம்பூ டிசைனில் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டார்க் க்ரீனில் இதுக்கு செப்பரேட் ப்ளவுஸும் இருக்குது. பார்டர் வந்து போத் சைட் சேமாக வந்திருக்கும். மாங்காய் டிசைன் மட்டும்தான் உங்களுக்கு கீழே பெரிய சரி, மற்றபடி மீதி எல்லாமே ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இது மாதிரி ப்ளவுசஸ் வேணும் அப்படின்னு கேட்லாக் அனுப்புவேன், நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாரீக்கு ஒரு மூணு கலர்ஸ் அனுப்புவேன், அதில் நீங்கள் எந்த டிசைன் வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஜிமிக்கி கம்மல் அந்த மாடல் இருக்குது.
ஜரி இல்லாமல் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் அதுவும் நம்மகிட்ட கிடைக்கும். அந்த மாதிரி ஃபுல்லுமே ஜரி இல்லாதது கொடுங்க அப்படின்னீங்கனாலும், சப்போஸ் பார்டர் வந்து சின்னதாக வேணும்னாலும் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த சாரீக்கெல்லாம் இந்த ப்ளவுஸு சூப்பர்பாக இருக்கும். ஒரே மாதிரி சாரீ தான், பட் டிஃப்ரெண்ட்டான ப்ளவுசஸ் வந்து டிசைன் வேறு வேறு டிசைன் வச்சு தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இந்த இதை காமிக்கும் பொழுது இப்போ பார்த்துட்ருக்கிறதுல எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாலும் உங்களுக்கு நாங்கள் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். சம்டைம்ஸ் கையில் இல்லைன்னா ரீஸ்டாக் வந்ததும் அனுப்புவோம். இது ஜி சின்ன ஜரி, உங்களுக்கு நிறைய பேர் ஜரியே கிடையாது, ஒர்க்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கு ஸ்மால் சைஸில் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக எலகண்ட்டாக நிறைய பேர் சின்னதாக கேட்குறீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த டிசைன் சூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் டாப் பாட்டம் ரெண்டு சைட்லேயுமே உங்களுக்கு வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுவுமே பாருங்கள், ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு இந்த அளவு தான் வரும். நல்லா ஒரு ரெண்டு ஜ குட்டியாக குட்டி சைஸில் உங்களுக்கு பெரிய பார்டர் வேணாம் அப்படிங்கிறவங்க எடுத்துக்கலாம். இல்லை அதே மாதிரி சேம் தான் உங்களுக்கு பல்லுவில் வந்து லைன் போட்டு தான் வந்திருக்கும். இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு லைன் இருக்கும். மற்றபடி பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு ப்ளைனாக தான் இருக்கும். இதுக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வேணும்னாலும் நாங்கள் அனுப்பி விட்ருவோம். இந்த கலெக்ஷன்ஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அது த்ரீ டைப்ஸில் வரும் உங்களுக்கு. ஜரி ஹெவி ஜரி ஒர்க்கு கொடுத்ததும் வரும், கம்மியாக கொடுத்ததும் வரும். நீங்கள் எது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எந்த மாதிரி வேணும்னு எனக்கு மெசேஜ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இதில் பாருங்கள், டிசைன்ஸ் வேறு. இந்த டிசைன்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஜரியே இல்லாமல் த்ரெட் ஒர்க் பண்ணது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப இந்த வியர் பண்ணுறதுக்கு இந்த கலர் காம்பினேஷன்ஸ்லாம் செம்ம டிஃப்ரெண்ட்டாக இது நிறைய மூவ் ஆகிட்டே இருக்குது உங்களுக்கு. இது chettinad cotton பொறுத்தவரையும் சேமாக ரெண்டு மூணு பீசஸ் கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும். ஒரு டென் கிடைக்காது. இது எல்லாமே நம்மளோட கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஜரி இது பெருசாக இருக்கும், பட் டாப்பில் மட்டும் பாட்டம் ரெண்டுலேயுமே ஈக்குவலாக இருக்கும். ஒரு சில இதில் வந்து கம்மியாக இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்மளோட கலெக்ஷன்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டிலலாம் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேறு எங்கேயுமே கிடைக்காது. அதே மாதிரி நிறைய ஐட்டம் ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் நான் உங்களுக்கு பண்ணிகிட்ருக்கேன். வாயில் புடவை த்ரீ எயிட்டிலே நம்ம போட்டிருக்கோம். அது இதுக்கு முன்னாடி வீடியோ வேணுங்கிறவங்க நீங்கள் அதில் போயிட்டு பார்த்துட்டு நீங்கள் அதை ப்ளேஸ் பண்ணுங்கள். mul mul cotton ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து chettinad cotton வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். chettinad cotton ரன்னிங்கில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பட் அப்படியே வியா பண்ணும்பொழுது நல்ல முழம் அதிகமாக இருக்கிறதால ப்ளீட் ஜாஸ்தியாக வரும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, லுக் வைஸ் ரொம்ப ராயலாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய இன்னும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. எவ்வளோ ஃபோட்டோஸ் பாருங்கள். உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டி பீசஸ் கலெக்ஷன்ஸ் அனுப்பியிருப்பேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோபுர தாளம்பூ டிசைனில் சரியே இல்லாமல் வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், கொஞ்சம் மாங்காய் டிசைன்ஸ் தான் வந்திருக்கும். தாளம்பூ மாங்காய் எல்லாமே கலந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ இதை பார்த்துட்டு இருக்கும்போதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பிவிட்ருங்க. உங்களோட clear address with pincode phone number அனுப்பிவிட்டு அமௌண்ட்டு ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டிங்கன்னா நாங்கள் நெக்ஸ்ட் டே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். சம்டைம்ஸ் நீங்கள் கேட்குறது இல்லை அப்படின்னா ரீஸ்டாக் வந்து அனுப்புவோம். ஸோ ஒரு two or three days late ஆகும். பட் கண்டிப்பாக ஷிப் பண்ணிவிடுவோம். என்னோட க சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு கலெக்ஷனும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் ரீசெல்லர்ஸ் இருக்கிறீங்க. நான் டெஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். காட்டன் தனியாக இருக்குது, டெக்ஸ்ட் தனியாக இருக்குது, எல்லாமே தனித்தனி குரூப் இருக்குது. நான் லிங்க்கு கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுங்கள். உங்களோட கஸ்டமருக்கு டைரெக்டாக நாங்களே டிஸ் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். உங்களோட ஃப்ரம் அட்ரஸ் போட்டு அனுப்பிட்டுருவோம். அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் வீக்லி ட்வைஸ் நான் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். வீடியோ பார்த்துட்டு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். லேட் ஆனிச்சுன்னா தீந்துருச்சுன்னா அடுத்த பேட்ச் வந்து தான் நான் டிஸ்பேச் பண்ண முடியும். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லா கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அனார்கலி குர்த்தி வீடியோ நெக்ஸ்ட் நாளைக்கு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friend.